திருவருள் வல்லபம். அருளலாது அணுவும் அசைந்திடாது அதனால் அருள்நலம் பரவுகென்று அறைந்த மெய்ச்சிவமே. அருளுறின் எல்லாம் ஆகும் ஈது உண்மை அருளுற முயல்கவென்று அருளிய சிவமே. அருள்நெறி ஒன்றே தெருள்நெறி மற்றெல்லாம் இருள்நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. அருள்பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருளறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெரும்சுகம் மருட்சுகம் பிற என வகுத்த மெய்ச்சிவமே. அருட்பேறு அதுவே அரும்பெறல் பெரும்பேறு இருட்பேறு அறுக்கும் என்று இயம்பிய சிவமே. அருள்தனி வல்லபம் அதுவே எல்லாம் செய் பொருள்தனி சித்தெனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருளறியார் தமையறியார் எம்மையும் பொருளறியார் எனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கெனப் புகன்ற மெய்ச்சிவமே. அருள்வடிவு அதுவே அழியாத் தனிவடிவு அருள்பெற முயல்கவென்று அருளிய சிவமே. அருளே நம்மியல் அருளே நம்முரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அருளே நம் அடி அருளே நம் முடி அருளே நம் அடு நடுவாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவு அருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம் பதி அருளே நம் பதம் அருளே நம் இடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் மொழி அருளே நம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நம் அறிவாய் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருள்வடிவு உற்றனை அருளரசு இயற்றுக என்று அருளிய சிவமே.